சிங்கநாதம் கேட்கவில்லையா? இறையோன் மூவரின் சிங்கநாதம் கேட்கவில்லையாம்? இனிய உயிர் காற்றே இதயம் சிலிர்க்கவில்லையா? உனக்கு சிங்கநாதம் கேட்கவில்லையாம்? இறையோன் மூவரின் இனிய உயிர் காற்றே இதயம் சிலிர்க்கவில்லையா? உனக்கு சிங்கநாதம் கேட்கவில்லையாம்? மரைக்காயர் மண்ணின் மாணிக்கச் சுடரும் சதக்கத்துல்லாப்பாவின் தத்துவ வாழ்க்கையும், மரைக்காயர் மண்ணின் மாணிக்கச் சுடர் சதக்கத்துல்லாப்பாவின் தத்துவ வாழ்க்கையும் ஷரியத்து நெறியும் அரசியல் ஆளுமையும் கண்டு இன்னும் நீ உணரவில்லையா இளையா? கண்டு நீ இன்னும் உணரவில்லையா? சிங்கநாதம் கேட்கவில்லையா? இறையோன் மூவரின் சிங்கநாதம் கேட்கவில்லையாம்? உண்ணுங்கள் பருகுங்கள் என்று இறைமறை உலகையே உங்களுக்கு தந்த பின்னும், உண்ணுங்கள் பருகுங்கள் என்று இறைமறை உலகையே உங்களுக்கு தந்த பின்னும், தேடி தேடி உழைத்ததையே துய்த்தீரே, தேடி தேடி உழைத்ததையே துய்த்தீரே, நிலையிலாயு உலகை சதமென்று நினைத்தீரே, நிலையிலாயு உலகை சதம் என்று நினைத்தீரே. கையில் கையும் என்று என்றென்றும் வாழ்ந்திருக்கும், கையுள் கையும் என்று என்றென்றும் வாழ்ந்திருக்கும் நிலையான வாழ்க்கைக்கு ஐயில் கையூமென்று என்றென்றும் வாழ்ந்திருக்கும் நிலையான வாழ்க்கைக்கு இறைவனே உறுதி தந்த பின்னும் அதையேன் சிந்திக்க மறுத்தீரே. இறைவனே உறுதி தந்த பின்னும் அதையேன் சிந்திக்க மறுத்தீரே. ஆடும் ஆடும் புல் பூண்டும் வாழ்ந்து கழிவது போல், ஆடும் ஆடும் புல் பூண்டும் வாழ்ந்து கழிவது போல் அழிவதற்கு ஏன் ஆறறிவை அமானிதமாய் பெற்றீர்? அழிவதற்கு ஏன் ஆறறிவை அமானிதமாய் பெற்றீர்? ஆசையிலே அதை ஏன் துளைத்தீர்? சிங்கம் ஆசையிலே அதை ஏன் ஏன் தொலைத்தீர்? சிங்கநாதம் கேட்கவில்லையா? இறையோன் மூவரின் இனிய உயிர் காற்றே சிங்கநாதம் கேட்கவில்லையாம். திரும்பவும் திரும்பவும் தேவைகளை அதிகரித்து திருப்தி இல்லாமலே வாழ்க்கை வாழ்ந்தீர். திரும்பவும் திரும்பவும் தேவைகளை அதிகரித்து திருப்தி இல்லாமலே வாழ்க்கையை வாழ்ந்தீர். உடையா உணவா செல்வமா காதலா பிள்ளையா எது போதுமென்று சலாமடைந்தீர். பிள்ளையா செல்வமா காதலா உடையா உணவா எது போதுமென்று சலாமடைந்தீர். சிங்கநாதம் கேட்கவில்லையா? இறையோன் மூவரின் இனிய உயிர் காற்றே சிங்கநாதம் கேட்கவில்லையாம். நீங்கள் அவன் அளவிலும் அவன் உங்களளவிலும் திருப்தியுற்ற வாழ்க்கையே சிறப்புற்ற வாழ்க்கை. நீங்கள் அவன் அளவிலும் அவன் உங்களளவிலும் திருப்தியுற்ற வாழ்க்கையே சிறப்புற்ற வாழ்க்கை. திருமறை என்று தெரிவித்த பின்னும் அதை தேர்ந்தீரா? இறை நேசத்திலே நீர் தோய்ந்தீரா? அச்சம் தவிர்த்து அவுலியாக்கலென ஆண்டவன் புகழ்ந்த அடியாராய் உயர்ந்தீரா? அச்சம் தவிர்த்து அவுலியாக்கலென ஆண்டவன் புகழ்ந்த அடியாராய் நீர் உயர்ந்தீராம். முடியாதது எதுவுமே இல்லையே முகமதின் உம்மத்தே. முடியாதது எதுவுமே இல்லையே முகமதின் உம்மத்தே. முன்னேறு முன்னேறு இப்போதே முன்னேறு சிங்கநாதம் கேட்கவில்லையா? இறையோன் மூவரின் இனிய உயிர் காற்றே சிங்கநாதம் கேட்கவில்லையாம். முடியாதது எதுவுமே இல்லை முகமதின் உம்மத்தே. முன்னேறு முன்னேறு இப்போதே முன்னேறு சிங்கநாதம் கேட்கவில்லையா? சிங்கநாதம் கேட்கவில்லையா? சிங்கநாதம் கேட்கவில்லையா?